THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் நான் போடக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க வேண்டுமென்றால் தண்ணீர் டிவி சேனலை உங்கள் மொபைல் ஃபோனிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இது அனைத்தையும் செய்து ஆதரவு தாருங்கள். சென்னை கடற்கரை சாலையில், அதாவது ECRஇல் உத்தண்டியில் அமைந்திருக்கிறது மச்சேந்திர நாராயண பெருமாள் திருக்கோயில். இந்த கோயிலின் நுழைவாயிலில் 5 குதிரைகள் பூட்டப்பட்டு தேர் ஒன்று வருவது போல் சிலைகள் அமைக்கப்பட்டிருப்பது மிகவும் தத்ரூபமாகவும் அழகாகவும் இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த கோயிலின் உட்புறத்திலே சென்றால் அங்கிருந்தும் அந்த தேரை சுற்றி 4 வகையான பக்கங்களிலும் எல்லா சுவாமிகளும் இருப்பது போல் அமைக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே அங்கே பராமரித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பராமரித்து கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தில் மற்றொன்றாக இருப்பது மிக சிறப்பான ஒன்றாகவும் அமைதியான இடமாகவும் இது இருப்பது மிகவும் சிறப்பாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் மட்டும் இல்லாமல் இங்கே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாளுக்கு சிறப்பான ஒரு சிலை அமைத்து பக்தர்கள் அதை சுற்றி வந்து வலம் வருவது போல் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆஞ்சநேய பெருமாள் மச்சேந்திர நாராயண பெருமாளை பார்த்து வணங்கி கொண்டிருப்பது போல் திசை அமைத்திருப்பார்கள். இந்த சிலை மிக சிறப்பாகவும் அழகாகவும் தத்ரூபமாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த சிலையை பார்க்கும் பொழுதே நமக்கு பக்தி பரவசம் கூடுகிறது. இதை வணங்கி நாம் சொல்கிறோம். இதற்கு அடுத்தாற்போல் ஒரு சிறிய பசுமையான குன்றும் அதை சுற்றி அதிக சிலைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிலைகள் அனைத்துமே தெய்வ சிலைகள். இவை அனைத்து சிலைகளுமே மச்சேந்திர நாராயண பெருமாளை பார்த்து வணங்குவது போலவே அனைத்தும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வியாசர் மகாபாரதத்தை சொல்ல விநாயகர் பெருமான் தன் தந்தங்களால் அதை எழுதி கொண்டிருப்பது போன்று சிலை அமைப்பு உருவாக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் இருக்கும் இடத்தில் சிவனும் சக்தியும் இருப்பது போலவும், அது அவர்களை தாண்டினால் ராமாயண யுகத்திற்கு செல்கின்றோம். அங்கே ராமர், லக்ஷ்மணன், சீதை மற்றும் ஆஞ்சநேயர், பரதன் போன்றோரின் சிலைகளும் அமைக்கப்பட்டு மிகவும் தத்ரூபமாக காட்டப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இந்த கோயிலின் உட்புறத்திலே சென்றால் சிறு அகழி. அந்த அகழியைச் சுற்றி பல விலங்குகளும் பறவைகளும் பாதுகாப்பது போல் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழி எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தீர்களேயானால், இந்த மூலவரான மச்சேந்திர நாராயண பெருமாளை சுற்றி இந்த அகழி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அகழியைச் சுற்றி பறவைகளும் விலங்குகளும் இருப்பது போன்ற சிலைகள் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, இந்த அகழியை சுற்றி வெளியில் வந்தோமேயானால் இங்கு இன்னும் சிறப்பான பலவிதமான சிலைகள் அமைக்கப்பட்டு பார்வைக்கு மிகவும் தத்ரூபமாக உருவாக்கியிருக்கின்றார்கள். இந்த சிலைகளை தாண்டினால் மட்டும் தாண்டி நாம் செல்லும் பொழுது நம்முடைய மூலவரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கின்றது. மூலவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். அவர்தான் மச்சேந்திர நாராயண பெருமாள். இந்த மச்சேந்திர நாராயண பெருமாள் பிரம்மாண்டமான உயரத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றார். அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இவர் மச்ச உருவத்திலே அங்கே இருந்து கொண்டு வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இவரை வணங்கி ஆசீர்வதி பெறும் அனைத்து பக்தர்களும் எல்லா நலன்களையும் பெற்று செல்கிறார்கள் என்பது இந்த ஆலயத்தின் விஷயமாக இருக்கின்றது. இதை அனைவரும் போற்றுவோம், இறைவனை வணங்குவோம், அருளாசி.